ஏத்தா என்ன பண்ற? ஆ, கீரை எடுத்து கொடுக்குறியா? ஐயோ மாடு சாஞ்சு போச்சே. எங்கே கொண்டு போறிய? சந்தைக்கு கொண்டு போகணுமா? சந்தையில் கொண்டு போய் என்ன பண்ணணும்? ஒவ்வொ நிற்கணுமா? ஆ ஆ எந்திரி எந்திரி, டவுசர் நனைய போகுது, எந்திரி. ஆ நனைஞ்சிருச்சா? நீ தண்ணியில் உட்காந்தேனா சரி வா, வேறு டவுசர் மாற்றிக்கிடுவோம். ஆ
ஒண்ணு ஒண்ணா கொண்டு வரல, நீ தூக்க முடியாதுல்ல.
இப்போ நீ கீரை கட்டோட தண்ணிக்குள்ள விழுக போகிற, அது நல்லா தெரியுது. ஆத்தாடி.
கொண்டா கொண்டா தங்க, கொண்டா தங்க, கை வலிக்குதா? கொண்டா.
அதான் கொஞ்சம்
அருண்,
கொண்டு போய் கொடுக்குறியா?
இந்தாங்க பாவக்காண்டு.
யாரும் வாங்க எங்க கிடைக்குன்னு சொல்லு.
எங்கே இருக்கு பைத்தங்கா? அதே பைத்தங்காயா? சரி, அதே பைத்தங்காயா? சரி, எல்லாரையும் மதப்படி சந்தைக்கு வர சொல்லு.